19:7. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேதம் எல்லா குறைவுகளில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி பாதுகாக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆத்துமாவை உயிர்ப்பித்து உற்சாகத்தை தருகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, பேதையை ஞானியாக்குகிறபடியால் நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை வாசித்து ஆண்டவரே அதிலிருந்து வருகின்ற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.